நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கேன். அங்கே வந்ததில் ஃபுல்லாகவே விலை கேட்டு எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். அதை ஃபுல்லாகவே வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னன்றது தெரியும். உங்கள் கருத்துக்களையும் வந்து என்னன்றதை தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என் பேரு நிறை செல்வம், மேலூர் பக்கம் ஜானிவெட்டி. மாடு ஒன்று 65 ரூபா சொன்னேன், 55 ரூபா கொடுத்துருவேன். வேங்கப்பட்டு செய்யத்தை.
அவர் 55 ரூபான்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த விலைக்கு விற்குமானா விற்காதுதான். அவங்க சொல்லுவாங்க, அப்புறம் பார்த்தா அனுசரித்து கொடுத்துருவாங்க. அது வந்து அவங்க சொல்லக்கூடியதை வந்து உடனே ரேட்டை சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் விலை கேட்டு ஒரு சில மாடு விற்கும், ஒரு சில மாடு கம்மியாக தான் விற்கும். அது அவருக்கே தெரியும். ஓரளவுக்கு குறைச்சி தான் கேட்பாங்கன்னு நம்மகிட்ட ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. நேரில் வந்தால் இன்னும் குறைச்சே வாங்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வாடி இதுகளில் எதுவும் மாடை அவுத்தீங்களா என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அதையுமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அவுத்தது இது, அது அவுத்தது, அது அவுக்கல.
இனி வந்து அடுத்த மாடை பார்ப்போம்.
பொன்னாங்குடிண்ணே, கண்டரமாணிக்க நாடு. ஆமாண்ணே, ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கான். இல்லை, இப்பதானே புதுசா வந்திருக்கான். 40 ரூபா சொல்றேன் ரெண்டு சேர்த்து. ஒரு 38 ரூபானா கொடுத்துருவோம்ண்ணே. பால்லாம் நல்லா தானே பேசலாம், உதயாதுண்ணே எல்லாம். அது இது 2 லிட்டரு, இது 1 லிட்டரு கறக்கும்ண்ணே. ஏய், இப்ப செனையா இருக்கு, அதனால மடுவு காணும். ஆமாண்ணே, ரெண்டுமே செனை. என்னண்ணே? அது வீட்டுல நிக்குதுண்ணே. இது செனை. யாருக்கு விருப்பம் இருந்தா இந்த நம்ம என் நம்பருக்கு போன் அடிங்க. 63 83 85 40 27. மாடுகள்லாம் நம்மள்ட்ட கிடக்கு நிறையா, வந்துட்டு மாடுகள்லாம் கிடக்கு. வியாபாரத்துக்கு கேட்டா அது கொடுப்பான். இல்ல திருப்பதி.
இந்த காளை பார்த்தீங்கன்னா சும்மா தரமான காளை, நல்லா உடல் கட்டு, நல்லா கொம்பு சூப்பராக இருக்கும். நல்லா தும்மல் கட்டுலாம் பாருங்கள், அருமையாக இருந்துச்சு. மாடு நல்ல உயரம், மாடு வளர்க்கவே அருமையாக இருக்கும். நாடி மரம் எல்லாமே இருந்துச்சு. மாடு நல்லா டைப்பான மாடு. விலை வந்து அவரே சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட என்னன்றதை அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
என்ன மாடு 90 ரூபா சொல்லி 85 ரூபா சொல்றோம்னே. வேணா ஒரு 80 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
மாடு அவுத்ததா?
மாடு வெளிவரட்டில் அவுத்த மாடுதேன். ஆமா, வாடியில் அவுக்கல, வெளிவரட்டில் அவுத்த மாடுதேன்.
ஆள் இதெல்லாம் அவுக்கல.
திருப்பத்தூர் மாடு. திருப்பத்தூர் சந்தைப்பேட்டை.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பேரு?
பேர் ஜெகநாதன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேங்கப்பட்டி.
வேங்கப்பட்டியிலேருந்து வரோம்.
இந்த மாடு ரெண்டு கொண்டு வந்து என்ன விலை?
55 ரூபா சொன்னேன்.
கொண்டைமா?
ஆமாம்.
சரி, தனியா இல்லை இருக்கா மாடு தானா?
ஆ, சென மாடு.
என்ன மாடா?
ஆ.
ஒன்று சென, ஒன்று கிடையாது.
நண்டு இருக்கா அதுக்கு?
ஆ, கண்டு வீட்டில் இருக்கு.
என்ன எல்லாம் கொடுத்துருவீங்க?
45 ரூபாய்னா கொடுத்துருவோம். ஆ.
தனித்தனியானா?
தனித்தனியானா 22 ரூபா 20 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
எது 20 ரூபா?
இந்த கிளியர் 20 ரூபாய்னா இது 22 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
நான் நேரடியாக பேசினா என்ன ஓரளவு குறைச்சு கொடுப்பீங்களா?
ஆ, ஓகே.
ஆ.
ஆ.
இந்த மாடு என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
47,000 ரூபா. கொட்டாம்பட்டி. பேர் ரவி.
ஐயா,
97 86 75 75 42. பல்லு ரெண்டு பல்லு. சேனா 9.5 மாசம். இது 10 நாள்ல கண்டு ஓட்டுறோம். 10 நாள்ல கண்டு ஓட்டுறோம்.
பல்லு எத்தனை பல்லு? பல்லு எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு. 10 நாள் ஆயிரும்.
இந்த ரெண்டு பசுவை மாடு கண்டு மாடு கொண்டு வந்திருந்தார். இவருமே விலையை வந்து என்னன்றதை சொல்லியிருக்காரு. ரெண்டு மாடுமே அதை கேட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நல்லா பைகாம்பு இருக்குது மாட்டில். ரெண்டு இளங்கண்டு மாடு.
ஆ.
இந்த மாடு என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
இந்த மாதிரி 27,000.
27 ரூபா. என்ன விலை கொடுத்துருவீங்க? என்ன விலைன்னா கொடுத்துருவீங்க?
25 ரூபானா கொடுப்பான்.
25 ரூபா. அனுசரிச்சு கொடுப்பீங்கல்ல? என்ன விலைக்கு அனுசரிச்சு வந்தா
அனுசரிச்சு வந்தா கொடுப்பான். அதுவா 25 ரூபா சொல்லுவான்.
அது 25 ரூபா. இது கட்ட மாடு.
அதுவும் கட்ட மாடு தான்.
பால் எவ்வளவு இருக்கு?
அது ஒரு 7 லிட்டர் வரும்.
இதுல
இது ஒரு 8 லிட்டர் வரும்.
ஃபைனலானா என்ன விலைன்னா கொடுப்பீங்க அதை?
அதுவா ஒரு 22 ரூபா வந்தா கொடுப்போம்.
பல்லு சேர்ந்துருச்சா?
ஆமா, 2000 மாடு சேர்ந்துருச்சு.
சரி, பல்லு சேர்ந்துருச்சு. அது கொட்டக்கண்ணா ரெண்டுக்குமே காலம்.
காலங்கண்டு தான் ரெண்டுக்குமே. ம்.
மாடு ரெண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
85,000 சொல்லியிருந்தேன்.
மாடு என்ன விலை?
ரெண்டு பூர்ணிமா லம்பாடி ரெண்டு பல்லு ரெண்டு
வண்டி எல்லாமே உழவுக்கு எல்லாமே
எல்லா வேலைக்கும் போகும். முக்குளம் பக்கம் நெடுங்குளத்துல வந்திருக்கான். நெடுங்குளம்.
உங்க பேருண்ணா? என் பேர் முருகன்.
இந்த ரெண்டு மாடையும் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா சூப்பராக உயரம் தரம் சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. இப்போ முன்னாடிலாம் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த இப்படி மாடுகள்லாம் பிடிச்சி ரோட்டில் பிடிச்சிட்டு போனாலே அவ்வளோ தோரணையாக இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுகளை வந்து ரொம்ப நல்ல நல்ல மாடுகளாக வச்சுருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வண்டி மாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி இது ரெண்டு காளையும் பார்த்தீங்கன்னா நல்ல அம்சமான காளை. ரெண்டு பல்லுன்னும் போது உங்களுக்கு மாடு இன்னும் மாடு பெரிய மாடாகும், சரியான உயரம் வரும் ரெண்டு மாடுமே. அவர் என்ன சொல்கிறாருன்னா அவர்கிட்டையும் கேட்டுக்குவோம்.
மாடு என்ன காளை மாடு?
பால் மாடு, காளை மாடு, மஞ்சட்டு காளை, கண்ணுக்குட்டி வளர்ப்புக்கு கிடையாது கண்டு எதா இருந்தாலும் கொடுப்போம். வீட்டிலே நேரம் வந்து வாங்கிக்கலாம். என் பேர் முருகன். நமக்கு கீழப்பங்குடி, ஒப்புற பக்கம் கீழப்பங்குடி. 70 92 43 83 31. எந்த மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வீட்டுல வச்சே கொடுக்குற மாடு, பால் மாடுலாம். அவங்க சம்சாரிக்கு ஏற்ற மாதிரி தோதுக்கு நம்ம கொடுப்போம். விலைவாசியெல்லாம் கீழே மேலாம் நம்ம வச்சு பேசுறது இல்லை. சம்சாரிக்கு தோதா பார்த்து கொடுப்போம். வர சொல்லுங்க, வண்டி மாடா இருந்தாலும் கொடுப்போம். இப்போ கூட வடாடு காலை ஒரு 1 லட்சம் 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தேன் போய் மணப்பாறையில கொடுத்துருந்து வாடிப்பட்டியில ஒரு காலை கொடுத்து. சரிண்ணே, ரொம்ப நன்றி.
இந்த மாடு ரெண்டு மாடு முதல் வீடியோவில் இருக்கும். இதுவுமே என்ன விலைவாசி என்ன சொல்கிறான்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். மாடு ரெண்டு மாடுமே நல்ல மாடுங்க.
காலை என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
இல்ல நான் திருப்பத்தூர்.
முறையூர் ஆலப்பட்டி.
அண்ணே வாங்கினது 1,15,000 ரூபாய், 80,000 ரூபாய் கேட்கிறா. 80,000 ரூபாய்க்கு மேல கேட்கவே இல்லை. என் பேர் ராஜா முகமது. என்னண்ணே? மருதிப்பட்டி. மருதிப்பட்டி. 1,25,000 சொன்னோம்னே, அதான் 60 ரூபா சொன்னேன். இது 70. எல்லாத்துலயும் போட மாடு. அதே 80 ரூபாய் கேட்கிறானே ரெண்டு டைமு.
இந்த ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுங்க. விலை ரொம்ப கம்மியாக கேட்டான்னு மனசு உடஞ்சி சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி என்ன பண்ணுறது, அவங்க கேட்குறது ரெண்டு மாடுமே 80 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க அப்படின்றாரு. சரி பரவாயில்ல, எவ்வளோ கொடுத்தாங்க என்னன்னு தெரியல.
வேணாம்மா, கண்டு மாடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? அண்ணே, இந்த மாடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
மாடு கேட்டா 19 ரூபா.
ஆ, 19 ரூபாயா? சரி.
இந்த மாடு யாரும் கேட்டால் கொடுப்பீங்களான்னு கேட்டேன். ஆ கொடுப்போம் அப்படின்றாரு. 22 ரூபானா கொடுப்பேன் அப்படின்றாரு. சரி அப்படின்ட்டு அந்த வாக்கில் வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.